100க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். மேலும் 100க்கும் அதிகமானவர்களை காணவில்லை என சொல்லப்படுகிறது. இதுதான் இன்று சனிக்கிழமை நவம்பர் மாதம் 29ஆம் தேதி காலை வரையான நிலவரம். எனவே காணாமல் போனவர்களை தேடுகின்ற பணிகள் இப்பொழுது நாட்டினுடைய பல பகுதிகளிலும் முடக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இந்த உயிரிழந்தவர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான உயிரிழப்புகள் எந்த மாவட்டங்களில் பதிவாகி இருக்குன்னு சொன்னால் ஒன்று வந்து கண்டி, மற்றது வந்து பதுளை ஆகிய ரெண்டு மாவட்டங்களில் தான் அதிக அளவு உயிரிழப்புகள். இங்கே வந்து 85க்கும் அதிகமானவர்கள் வந்து இன்னும் பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான ஆறுகளும், பெரிய ஆறுகள்லேருந்து சிறிய ஆறுகள் வரை சகல ஆறுகளுமே வந்து பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கின்றன என்றதான் இன்றைய நிலவரம். மிக குறிப்பாக சொல்லப்போனால் நாட்டில் இருக்கக்கூடிய முதன்மையான ஆறுகளாகிய மகாவலி கங்கை, களனி கங்கை, மாணிக்க கங்கை, தெதுரு ஓயா, இதே மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான ஆறுகள் எல்லாமே வந்து பெருக்கெடுத்து ஓடுது. எனவே அந்த ஆற்றினுடைய கரைகளில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த ஆற்று தண்ணி பாய்கின்ற அந்த பகுதிகளில் வந்து இருக்கக்கூடிய கிராமங்கள் என்று சொல்லி எல்லோருமே வந்து மிகுந்த அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதே போல இன்று சனிக்கிழமை இப்ப வந்து உங்களுக்கு தெரியும் தித்வா புயல் வந்து வீசிக்கொண்டிருக்கிறது, கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சனிக்கிழமை மிக முக்கியமான ஒரு தீர்க்கமான நாளாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு வந்து அந்த இயற்கையினுடைய அந்த தாக்கம் வந்து மிக அதிக அளவில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது வந்து மக்களை விரட்டுறதுக்கு இல்லை, அப்படி நடக்க போகுது இப்படி நடக்க போகுதுன்னு சொல்லி விரட்டுறதுக்காகவே இல்லை. காரணம் கொண்டும் என்னன்னு சொன்னால் எச்சரிக்கையாக இருக்கணும்ன்றதான், வேறு ஒன்றுமே இல்லை, எச்சரிக்கையாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டித்வா புயல் இருக்குத்தானே, அது வந்து நேற்று இரவு முழுவதும் வடபகுதி நோக்கி சென்று இன்றைக்கு அதனுடைய தாக்கம் கடுமையாக வடமாகாணத்தை தாக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இன்றைக்கு சனிக்கிழமை வடமாகாணத்தில் வந்து கடுமையான காற்று இருக்கும். எனவே கடுமையான காற்றின் காரணமாக மரங்கள் முறிந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல தொலைத்தொடர்பு கோபுரங்கள், மின்சார கோபுரங்கள் போன்றவையும் ஆபத்துக்குள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மின்சார கேபிள்கள் அறுந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே நாட்டினுடைய பிற பகுதிகளில் வந்து மின்சார கேபிள்கள் அறுந்து விழுந்திருக்கின்றன. அது குறித்த செய்தியை நான் பிறகு சொல்றேன். இப்போ வந்து வடமாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த புயலினுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல உங்களுக்கு தெரியும் வடமாகாணத்தில் குறிப்பாக வன்னி பகுதிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான குளங்கள் இருக்கின்றன. சகல குளங்களுமே வந்து நிரம்பி வழிவதாக சொல்லப்படுகிறது. அதிலேயும் வன்னியில் இருக்கக்கூடிய குளங்கள்ல வந்து முதன்மை குளம் வந்து இரணைமடு குளம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இரணைமடு குளத்தினுடைய அதி கூடிய அதி உச்ச கொள்ளளவு பார்த்தீங்கன்னு சொன்னா 36 அடி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நேற்றிரவு அந்த 36 அடியை வந்து தொட்டுட்டுது. அதனால இதுக்கு மேலேயும் பொறுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த இரணைமடு குளத்தினுடைய வால்கட்டு பகுதி வந்து வெட்டிவிடப்பட்டிருக்கிறது. சுமார் 50 வருடங்களுக்கு பிறகு அந்த வால்கட்டு பகுதி வெட்டிவிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
எனவே இந்த வால்கட்டு பகுதி வெட்டி விடப்பட்டதன் காரணமாக பெருமளவிலான நீர் வந்து அந்த குளத்திலிருந்து வெளியேறும். அப்ப இரணைமடு குளத்திலிருந்து வெளியேற நீர் வந்து நேரடியாக எந்த பகுதி நோக்கி போகும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கால இருக்கக்கூடிய ராமநாதபுரம், வட்டக்கச்சி, மாயவனூர் இந்த மாதிரியான கிராமங்களை நோக்கித்தான் போகும். எனவே அந்தந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் மிகுந்த அவதானமாக இருக்கணும். இரணைமடு குளத்திலிருந்து ஏராளமான நீர் உங்களுடைய வீடுகளை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. எனவே அனைத்து மக்களும் வந்து குறிப்பாக அந்த பகுதிகள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா ராமநாதபுரம், வட்டக்கச்சி, மாயவனூர் இந்த பகுதி எல்லாமே வந்து தாழ்நில பகுதி. எனவே சாதாரண மழைக்கே வந்து அங்கெல்லாம் வந்து வெள்ளமாக இருக்கும். எனவே இப்ப இரணைமடு குளத்தினுடைய வால்கட்டு பகுதி வெட்டிவிடப்பட்டதன் காரணமாக பெருமளவிலான வெள்ளம் அப்பகுதியை வந்து நிறைக்கும். எனவே அப்பகுதி மக்கள் வந்து மிகுந்த அவதானமாக இருக்கணும். இதே வேளையில் முல்லைத்தீவிலிருந்து ஒரு குரல் வந்திருக்கிறது. அது ஒரு அபாய குரல் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் முல்லைத்தீவினுடைய பல பகுதிகள் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் எந்த ஒரு உதவியும் வந்து அல்லது மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொண்டர்களோ மீட்பு குழுவினரோ மிக குறிப்பாக வந்து இராணுவத்தினருடைய உதவிகளோ முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு கிடைக்கல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், நாட்டினுடைய சகல பகுதிகளிலும் இப்பொழுது இராணுவத்தினர் வந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்காக 20,500 இராணுவத்தினர் வந்து கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் முல்லைத்தீவு மாவட்டத்தை யாருமே கவனிக்கவில்லை என்று சொல்லி அங்கிருந்து ஊடகவியலாளர்கள் தகவல் அறிவித்திருக்கிறார்கள். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா பரந்தன் சந்தியில இருந்து புதுக்குடியிருப்புக்கு போற ரோட்டு இருக்கு தானே, பரந்தன் சந்தியில இருந்து விஸ்வமடு வழியாக புதுக்குடியிருப்புக்கு போற ரோட்டு அது வந்து A35. அந்த ரோட்ல இருக்கக்கூடிய மாணிக்க பிள்ளையார் கோவிலடி, மூங்கிலாறு, கைவேலி, மஞ்சள் பாலம் போன்ற இடங்கள்ல வந்து அதிகளவிலான வெள்ளம் பாய்ந்து கொண்டிருப்பதாகவும் அந்த பகுதியில் வந்து போக்குவரத்துகள் தடைப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இருட்டு மடம், குரவில் போன்ற பகுதிகளையும் கடுமையான வெள்ளம் தாக்கியிருப்பதாகவும் இன்னும் பல பகுதிகளில் வந்து வெள்ளம் நிறைந்து வழிவதாகவும் அப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் உதவி பொருட்களோ அல்லது மீட்பு பணியாளர்களோ அங்கு சென்று சேரவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒட்டு சுட்டானையும் புதுக்குடியிருப்பையும் இணைக்கின்ற ஒரு ரோட்டு ஒன்று இருக்குது, ஒட்டு சுட்டான் புதுக்குடியிருப்பு வீதி. அந்த வீதியிலேயும் வந்து பல இடங்கள்ல வந்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதாக சொல்லப்படுது. ஏனென்று சொன்னா இப்ப ஒட்டு சுட்டான்ல இருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி போகைக்குள்ள இடையில பாத்தீங்கன்னு சொன்னா கற்சிலை மடு, கெருடமடு, பேராறு, மன்னகண்டல் என்று சொல்லி நிறைய கிராமங்கள் இருக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா பேராறு என்று சொல்லி ஒரு ஆறு ஒன்று ஓடும். அந்த பேராறு வந்து இங்கால முத்தையங்கட்டு குளம் இருக்குல்லோ, அந்த முத்தையங்கட்டு குளத்திலிருந்து உருவாகி அப்படியே அந்த ரோட்டை கடந்து ரோட்டை கிராஸ் பண்ணி அங்கால போய்த்தான் முல்லைத்தீவுல வந்து கடல்ல கலக்குது. அப்ப அந்த பகுதி வந்து நார்மலாவே வந்து பள்ளமாக தான் இருக்கும். சாதாரண மழைக்குமே வந்து அந்த பகுதி எல்லாமே வந்து நிரம்பி போயிருக்கும். எனவே இப்படி மழை பெய்யக்குள்ள வந்து கட்டாயம் அந்த பகுதிகளை வந்து பெருமளவிலான வெள்ளம் வந்து பாய்வதாக சொல்லப்படுகிறது. எனவே அதையும் வந்து உதவி குழுக்கள் கவனிக்கணும். அந்த பகுதிகளில் மக்கள் வந்து ஆபத்தில் சிக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல வன்னிக்குள்ள இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பிரதான முக்கியமான சாலை எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணீர் ஊற்று கிராமம் இருக்குது தானே. இப்ப முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் ஊற்று கிராமம், அங்கிருந்து நெடுங்கணிக்கு வர ரோட்டு வந்து அந்த வீதி வந்து B296 வீதி அதிலேயும் வந்து பல இடங்களில் வந்து தண்ணீர் தேங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக சுருக்கமாக சொல்லப்போனால் முல்லைத்தீவு மாவட்டம் பல இடங்களில் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இன்றைக்கு சனிக்கிழமை இன்னும் அந்த பாதிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எனவே தயவு செய்து மீட்பு பணிகளில் ஈடுபடுபவர்கள், உதவி செய்பவர்கள், தன்னார்வ தொண்டர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தையும் கவனிக்கவும். நாட்டின் 25% பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டிருப்பதாக இலங்கை மின்சார சபை அறிவித்திருக்கிறது. இதுக்குரிய பிரதானமான காரணம் என்னென்னு சொன்னால் மின்சார கேபிள்கள் அறுந்து விழுந்ததுதான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக ரந்தனிக்கல மற்றும் ரந்தெம்ப ஆகிய இடங்களுக்கு இடையில போகின்ற மின் கம்பிகள் வந்து, அதாவது பாரிய மின் கம்பிகள் வந்து அறுந்து விழுந்திருக்காம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,32,000 கிலோவோட்ஸ் அளவுள்ள மின்சாரம் பாயக்கூடிய பாரிய கம்பிகள் வந்து அறுந்து விழுந்ததன் காரணமாக இந்த மின்தடை ஏற்பட்டிருப்பதாக இலங்கை மின்சார சபையினுடைய பொது முகாமையாளர் ஷர்லி குமார அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த 25% மின்தடை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. எனவே அதை சீர் செய்கின்ற முயற்சியில் இரவு பகலாக மின்சார ஊழியர்கள் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், பாராட்டப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது சொன்னால், இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் கொட்டும் மழையிலையும், மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, அதில் அந்த ஆபத்தான மின்சார அந்த தூண்களில் ஏறி நின்று இந்த கம்பிகளை வந்து பொருத்தி வேலை செய்கிற காணொளிகளும் போட்டோக்களும் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களை பரவி வருகிறது. அவர்களுக்கு வந்து ஏராளமான பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. ஏனென்று சொன்னால் சும்மாவே இந்த மின்சார கோபுரங்கள் ஏறுறது வந்து பாதுகாப்பானது இல்லை. அதுக்கு இந்த கொட்டு மலைக்குள்ள அந்த வழுக்கலாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து அதில் ஏறி நின்று அந்த மின்சார வயர்களை இணைக்கின்ற பணிகளில் ஈடுபடுறது வந்து ஒரு சாதாரண விஷயமே இல்லை. நாட்டில் இருக்கின்ற சகல சுகாதார பணியாளர்களுடைய விடுமுறைகளும் வந்து நிறுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அதாவது மருத்துவர்கள் தொடக்கம் தாதியர்கள் மற்றும் சாதாரண மருத்துவ ஊழியர்கள் என்று சொல்லி மருத்துவத்துறையோட சம்பந்தப்பட்ட சகலருடைய விடுமுறைகளும் வந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு வந்து விடுமுறையே கிடையாது. எப்போ வரைக்கும் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும். எனவே அடுத்து வரும் ஒரு கிழமைக்கு வந்து விடுமுறை இல்லை. எனவே சுகாதாரத்துறையில் பணிபுரிகின்ற ஊழியர்கள் ஒரு கிழமை தானே பல்ல கடிச்சு கொண்டு வேலை செய்யுங்கோ. ஏனென்று சொன்னால் சுகாதாரத்துறை என்றது தனியாக அது ஒரு தொழில் மட்டுமில்லை, அது ஒரு சேவையும் கூட. எனவே உங்களுடைய சேவை நாட்டுக்கு மிக மிக தேவை. எனவே டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை நாட்டில் இருக்கக்கூடிய சகல சுகாதார பணியாளர்களுடைய விடுமுறைகளும் நிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடமாகாணத்தைப் போல இன்று சனிக்கிழமை பாதிக்கப்பட இருக்கின்ற மற்றொரு பிரதானமான பகுதி தலைநகர் கொழும்பும் அதனை அண்டிய பகுதிகளும் இன்று கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் களனி கங்கையினுடைய நீர்மட்டம் வந்து வெகுவாக அதிகரித்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்களுக்குள்ள கிராமங்களுக்குள்ள வந்து தண்ணி புக ஆரம்பிச்சிருக்கிறது. எனவே இன்று சனிக்கிழமை வந்து கொழும்புல ஒரு பாரிய அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. ஏற்கனவே பல இடங்களில் வந்து வெள்ளம் வந்துட்டுது. அதால வந்து பல இடங்களில் குறிப்பாக கடுவல, கொழும்பு, கொலன்னாவ இந்த பகுதிகளில் இருந்து மக்கள் வெளியேறி வருவதாக சொல்லப்படுகிறது. பாதுகாப்பான இடங்களை நோக்கி அவர்கள் நகர்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. நேற்று மாலையே வந்து இந்த வெளியேறுவதற்கான அறிவித்தல் வந்து விடப்பட்டிருந்தது. பிரதி அமைச்சர் சத்துரங்க அபயசிங்க இந்த அறிவித்தலை விடுத்திருந்தார். ஏனென்று சொன்னால் களனி கங்கையினுடைய நீர்மட்டம் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து 2016ஆம் ஆண்டில் ஏற்பட்ட அந்த ஒரு பேரழிவை வந்து இந்த 2025ஆம் ஆண்டினுடைய பேரழிவுகள் வந்து கடந்து போகும் என்று சொல்லி, ஓவர்டேக் பண்ணும் என்று சொல்லி. எனவே தலைநகர் கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் வாழ்கின்ற மக்களும் மிகுந்த அவதானத்துடன் இருப்பது அவசியமாகும். எனவே இன்று சனிக்கிழமை நவம்பர் மாதம் 29ஆம் தேதி இலங்கையை தற்பொழுது சோதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பேரிடரினுடைய ஒரு முக்கியமான நாளாக இருக்க போகிறது. எனவே நாட்டினுடைய சகல பகுதிகளிலும் இருக்கின்ற அனைத்து மக்களும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் என்றுதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோளும் பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.